அனைவருக்கும் வணக்கம். கலைஞரை பற்றி பலர் பல விதமாக பேசலாம். ஆனால் கலைஞர் வரலாறை படித்தவர்கள், கலைஞரை பற்றி உண்மையை உணர்ந்தவர்கள் கலைஞரை எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் தவறாக பேச மாட்டார்கள். அந்த அளவிற்கு கலைஞர் தன்னுடைய உழைப்பால், எழுத்தால், பேச்சால் என்று அனைத்து வகையிலும் இந்த சமுதாயத்திற்காக, அடக்கப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபட்டிருக்கிறார், உழைத்திருக்கிறார். அவர்களுடைய உயர்வுக்காக எந்தவித பாகுபாடும் இன்றி எளிய மக்களின் முன்னேற்றத்திற்காக பல நலத்திட்டங்களை கொண்டு வந்தார். திட்டமிட்டு அந்த கஷ்டங்களை, அவர்களை கஷ்டங்களை உணர்ந்து திட்டமிட்டு பல நலத்திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியவர்தான் கலைஞர். அந்த கலைஞரை பற்றி உண்மை தெரியாமல் சுய லாபத்திற்காக, சுய ஆதாயத்திற்காக பலர் பலவிதமாக மேடையில் விமர்சனம் செய்து பேசுகிறார்கள், வாட்ஸ்அப்பில் எழுதுகிறார்கள், முகநூலில் எழுதுகிறார்கள். கலைஞருடைய தத்துவங்கள் விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை உள்ளவர், உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய பழக்கம் உள்ளவர், நேர்மையாளர். ஒருவர் ஒரு நல்ல காரியத்தை செய்தால் அதை அவரை அழைத்து பாராட்டும் குணம் உள்ளவர். இதை போன்ற பல நல்ல குணங்கள் கலைஞரிடம் இருக்கிறது. ஒரு அரிய யோசனையை ஒருவர் சொன்னால் அந்த யோசனையை ஆய்வு செய்து அதனால் நன்மை வரும் என்றால் அதை செயல்படுத்த தயங்கவே மாட்டார். ஒரு திட்டத்தை செயல்படுத்தினால் அதனால் நமக்கு பாராட்டு கிடைக்குமா, ஆதாயம் கிடைக்குமா என்ற எண்ணத்தில் என்றுமே கலைஞர் செயல்பட்டது இல்லை. படிப்பவர்களை கலைஞர் மிகவும் நேசித்தார், மதித்தார். அவருக்கு தெரியாததல்ல, தமிழ் மட்டுமல்ல, ஆங்கில புலமையும் மிக்கவர், இலக்கிய புலமை மிக்கவர். திருக்குறளுக்கு உரை எழுதிய சிலரில் கலைஞரும் ஒருவர். அந்த அளவுக்கு தனித்துவம் வாய்ந்தவர் கலைஞர். திருவள்ளுவருக்கு உரை எழுதியவர்கள் எல்லாம் மெத்த படித்தவர்கள், கல்லூரி வரை சென்று படித்தவர்கள், பல்கலைக்கழகத்தில் படித்தவர்கள், ஆய்வு செய்து கட்டுரை வாங்கியவர், ஆய்வு செய்து முனைவர் பட்டம் வாங்கியவர்கள். ஆனால் கலைஞர் அவர்கள் சாதாரண உயர்நிலை பள்ளியில் படித்து, எளிய குடும்பத்தில் பிறந்து, எளிமையான முறையிலே படித்து அந்த அளவுக்கு புலமையுடன் இருக்கிறார் என்றால் அதை என்னவென்று சொல்வது? அவர் ஒரு அதிசய மனிதர். அதிசய மனிதர்கள், சான்றோர்கள் எப்பொழுதும் நாட்டில் தோன்றிக் கொண்டே இருக்க மாட்டார்கள். ஏதோ ஒரு காலத்தில் சில கால இடைவெளிக்கு பின்னர் தான் தோன்றுவார்கள். அதே போல பல ஞானிகள் தோன்றியுள்ளார்கள். திருவள்ளுவரை எடுத்துக்கொள்ளுங்கள், யோகி திருவள்ளுவரை எடுத்துக்கொள்ளுங்கள், திருமூலரை எடுத்துக்கொள்ளுங்கள், இதே போல பல சித்தர்களை எடுத்துக்கொ, அவர்களெல்லாம் ஞானிகள், மேதைகள். அதே போல அறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், இவர்களும் ஞானிகளே, மேதைகளே. காமராஜரும் ஒரு ஞானிதான், ஒரு மேதைதான், மக்களுக்காக உழைத்தவர். கலைஞர் அண்ணா சொல்லி இருக்கிறார், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று. அதே அந்த தத்துவத்தை உணர்ந்தவர் கலைஞரின், பெரியாரின் கனவுகளை செயலாற்றியவர், அண்ணாவின் எண்ணங்களை நிறைவேற்றியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர்கள் பற்றி எழும் விமர்சனங்களை தயங்காமல் அவர் காலத்துக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர். இன்று இந்தியாவிலேயே தமிழ்நாடு அனைத்து துறையிலும் முதலிடம், இரண்டாம் இடத்தில் இருக்கிறது என்றால் கலைஞரின் கடுமையான உழைப்பு தான் காரணம். அவர் எதிர்கட்சியாக இருக்கும் போதும் மக்களை பற்றி சிந்தித்தார். ஆளுங்கட்சியாக இருக்கும் போது மக்களை பற்றி சிந்தித்து திட்டம் போட்டு அவர்களின் முன்னேற்றத்திற்காக சட்டம் போட்டு நிறைவேற்றினார். மறக்க முடியாத கலைஞர், எங்கள் வாழ்நாள் வரை மறக்க முடியாத கலைஞர். எங்களையும் எங்கள் தலைமுறையையும் இந்த தலைமுறையையும் தமிழையும் வாழ வைத்த தலைவர். தமிழுக்கு கலைஞர் என்ன செய்தார் என்று கேட்கிறார்கள். திரு வான்புகழ் வள்ளுவனுக்கு இதை விட வேறு என்ன உதாரணம் சொல்ல வேண்டும்? வான்புகழ் வள்ளுவனுக்கு தென்குமரி கடலிலே நினைவு சின்னம் அமைத்தவர் கலைஞர் அல்லவா? சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையில் வள்ளுவர் கோட்டம் அமைத்தவர் தலைவர் கலைஞர் அல்லவா? இதையெல்லாம் மறந்துவிட்டு தமிழ் மொழியை செம்மொழியாக்கியவர் தலைவர் கலைஞர் அல்லவா? இதை போல சென்னை தலைநகரில் செம்மொழி பூங்கா அனைத்தியவர் தலைவர் கலைஞர் அல்லவா? கோவையில் செம்மொழி மாநாடு நடத்தியவர் தலைவர் கலைஞர் அல்லவா? இதை போல தமிழை இன்னும் சொல்ல போனால் தற்கால சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல இந்த அறிவியல் உலகத்தில், அறிவியல் மிகுந்த உலகத்தில், தொழில்நுட்பத்தில், தகவல் தொழில்நுட்பத்துறையை தமிழை ஆக்கப்படுத்தியவர், ஊக்கப்படுத்தியவர் கலைஞர் என்றால் மிகையாகாது. கலைஞரை போற்றுவோம், கலைஞரை மதிப்போம். இளைஞர்களே, கலைஞர்களின் வரலாற்றை படியுங்கள். வரலாற்றை படித்து கலைஞர் நாட்டு மக்களுக்கு என்ன செய்தார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அதன் பின்னர் விமர்சனம் செய்யுங்கள். வாட்ஸ்அப் வதந்திகளை நம்பி வரலாறாக நினைத்து கலைஞரை பற்றி தவறாக பேசாதீர்கள். நன்றி, வணக்கம்.